விஜய் மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படின்ற விஷயம் சீக்கிரமே தெரிய வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, பசுபதி என்னைக்கு கைது செய்யப்படுறானோ, என்னைக்கு அவன் மேலே தப்பு நிரூபிக்கப்படுதோ அன்னைக்கு தான் விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரிய வரும். அது வரைக்கும் விஜய் வந்து இப்படி மறைஞ்சுதான் வாழணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயை காணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வலவீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் நம்ம காவேரிக்கு ஆதரவா காவேரி பக்கத்துல இருந்து காவேரியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. இப்போ காவேரிக்கு வந்து சீக்கிரமே இந்த அம்மை நோய் சரியாகணும் அப்படின்றது தான், அதற்காக விஜய் தான் எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்மை நோய் அவருக்கும் வந்துருது. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து, ஏன்னா இவங்க கிட்ட இருந்து அவங்களுக்கும் ஸோ மாறி மாறி வந்துருச்சு. எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அது போக பார்த்தீங்கன்னா சாந்தி என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஒரு உருவம் நிக்குது நான் பார்த்தேன், அது காவேரி ரூம்குள்ள போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளையை கிளப்பி விட்டுறாங்க. உடனே சாரதா வந்து அவங்க பங்குக்கு என்னாச்சு, யார் இங்க போனா, யார் உள்ள போனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி கலாட்டா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்தீங்கன்னா தன்னோட மனைவி கூட இருக்கிறதுக்கு அவர் பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் நம்ம விஜய் இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த வாரம் ஃபுல்லா என்ன எபிசோட் நடக்கும் அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். இதுக்கப்புறம் நடக்க போற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு, வெண்ணிலா வந்து நல்லபடியா குணமாக போறாங்க. பசுபதிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பு காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். பசுபதி இவ்வளவு நாள் எந்த தைரியத்துல சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெண்ணிலா வந்து பொழைக்க மாட்டாங்க, வெண்ணிலா வந்து நிச்சயமா இறந்து போயிருவாங்க. அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த பழியை தூக்கி நம்ம விஜய் மேல போட்டுடலாம். அது மட்டும் இல்லாம விஜய் ஜெயிலுக்கு போயிருவான், அதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும். இதுதான் அவனோட கணக்கு. அவனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு விஷயத்துல விஜயை தூக்கி உள்ள வைக்கணும், காவேரியே நிம்மதியா இருக்கக்கூடாது. இந்த கணக்கு போட்டு தான் எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருந்தா. பட் அதுல ஒரு பெரிய மாற்றம் நடந்துருச்சு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெண்ணிலா உயிர் பிழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தவனுக்கு ஒரு பெரிய ஷாக்கு, வெண்ணிலா நல்லபடியா உயிர் பிழைச்சிட்டாங்க. இந்த விஷயம் பசுபதிக்கு தெரியற வரதுக்குள்ள அவங்க வந்து உண்மையை எப்படியாவது சொல்லணும். விஜய் கிட்டனாலும் சரி, அல்ல யாருக்கிட்டயோ போலீஸ்கிட்டயோ உண்மையை சொல்லணும். என்னோட நிலைமைக்கு காரணம் யார் அப்படின்னா இவன் தான் காரணம், பசுபதி தான் காரணம். அவன் சொல்ற விஷயத்தை கேட்டுதான் நான் விஜய் மேல அவதூறு கொடுத்தேன், விஜய் வந்து என்னை தள்ளி விடல, அவன் தான் என்னை தள்ளி விட்டான் அப்படின்ற விஷயத்த எப்ப வந்து சொல்றாங்களோ அப்பதான் இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும். அது வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். சோ அதனால இப்போ அவங்க கண்ணு முழிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த நிமிஷமே போலீஸ்ட்ட போய் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்றத அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும். சோ இன்ஃபார்ம் பண்ணா மட்டும்தான் விஜய் தப்பிக்க முடியும். விஜயை பத்தி இப்பவாவது அவங்க புரிஞ்சிருந்திருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் விஜய் வந்து அவங்களுக்காக எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு, எவ்வளோ பிரச்சனைகள் அவர் சுத்தி வந்தாலும் காவேரியும் அவங்களால எவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா விஜயும் தன் பங்குக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ, அவரால் எந்த எல்லைக்கு போய் பண்ண முடியுமோ அது எல்லாமும் பண்ணியிருக்காரு. ஸோ இவ்வளோ பண்ணியும் பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்த்தரப்பினர் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த விஷயங்கள் பண்ணுறது சரி கிடையாது. இந்த முறையாவது அவங்கள பற்றின விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க கிட்ட இருந்து வெளியே வந்து இதுக்கப்புறம் நான் உங்க பக்கமே வரமாட்டேன்டா, ஆளை விடுங்கடா, விஜயோட கேரக்டர் என்ன அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு, என்னோட விஜய் வந்து எப்படிப்பட்டவன் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க இதுக்கப்புறம் வந்து எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆதரவாக அவங்க இருந்து விஜய்க்கு தேவையான விஷயங்களை பண்ணி விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றத சீக்கிரமே சொல்ல போகிறாங்க. நம்ம என்ன ஒரு விஷயத்துக்கு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோமோ அந்த விஷயம் சீக்கிரமே நடக்க போகுது அப்படின்றது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விஷயம் அவனுக்கு தெரிய வந்துருச்சு, பசுபதிக்கு வந்து தெரிய வந்துருச்சு. இவங்க ஹாஸ்பிட்டலில் இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே எப்படியாவது வெண்ணிலாவை நம்ம தூக்கிடணும், ஏன்னா வெண்ணிலா நமக்கு ரொம்ப டேஞ்சர். இப்போ வந்து நம்பிராஜனை வச்சு நம்ம ப்ளே பண்ணுறோம், பட் நம்பிராஜன் வந்து வெண்ணிலாவுக்கு சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா நிச்சயமாக நம்ம பக்கம் இருக்க மாட்டார் அப்படின்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அடுத்து அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா எப்படியாவது காவேரியும் சரி விஜயும் சரி பழிவாங்கணும் அப்படின்றதுக்காக வெண்ணிலாவை கொலை செஞ்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது அப்படின்னு சொல்லி கொலை செய்யறதுக்கும் அவன் ரெடியாக இருப்பான். ஸோ வெண்ணிலா கையில் தான் இப்போ விஜய் காவேரியோட வாழ்க்கை இருக்குது. இதுக்கப்புறமாவது விஜய் காவேரியை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒதுங்குனாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா ஒதுங்குனாங்கன்னா உண்மையிலேயே அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே இவங்களே செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் கேப்பார் பேச்சை கேட்டு ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் வெண்ணிலா. இதுக்கப்புறம் அந்த தப்பை பண்ண மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை நிறையாவே இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் இந்த பகுதி இப்படி போச்சு அப்படின்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குமரன் பயங்கர கோபத்தில் இருக்காருங்க. இப்போ அவன் மட்டும், அதாவது பசுபதி மட்டும் அவரோட கையில கிடைச்சானோ கிடைச்ச இடத்துல அவனை போட்டு தள்ளிடுவாரு. அந்த அளவுக்கு அவன் மேல ஒரு கொலை வெறியில இருக்காரு. ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி நான் வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு அவர் பண்ண விஷயத்த எல்லாத்தையும் ஒண்ணுமே இல்லாம சுக்குநூறா உடச்சிட்டான் பாத்தீங்களா. இதனால அவர் ரொம்ப அப்செட்டா இருக்காரு. ஸோ எப்படா இவன் கையில சிக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெறி கொண்டு காத்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. நிச்சயமா இந்த பிரச்சனைக்கு மத்தியில குமரன் எப்பவாவது பசுபதியை பார்க்க தான் போறாரு. ஏன்னா பசுபதியால அவருக்கு பயங்கர பிரச்சனை. கடைசியா பாத்தீங்கன்னா அவர் கீழே தள்ளி விட்டு ஸோ நிறையா அவனால எவ்வளவு தூரத்துக்கு தொல்லை கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு தொல்லை கொடுத்துட்டான். அண்ட் இதுக்கப்புறமும் அவன் அதே விஷயத்தை தான் பண்ணுவான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் குமரன் இந்த முறை அவர் சும்மா இருக்க மாட்டார். இவ்வளோ நாள் வரைக்கும் சும்மா இருந்துட்டாரு. அண்ட் இந்த முறை அவர் சும்மா இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா இந்த முறையும் சும்மா இருந்தார் அப்படின்னா நிச்சயமா இவனோட ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்றது அவருக்கே நல்லா தெரியும். இவனை நம்ம இப்படியே விட போய் தான் அவன் ஆடிக்கிட்டு இருக்கான், இவனை நம்ம அடிச்சு வச்சோம் அப்படின்னா நிச்சயமா அவன் அடங்கி போய் தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி அவருக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அதனால இதுக்கப்புறம் அவனோட ஆட்டத்தை முடிச்சு வைக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அதை நம்ம குமரன் பண்ண போறாரு. அது மட்டும் இல்லாமல் குமரனுக்கு துணையா இன்னும் ஒரு ஆள் இருக்காரு, வேற யாரும் கிடையாது, நம்ம நிவின் தான். நிவினும் குமரனுக்கு துணையா அவர் பக்கத்துல தான் நிற்கிறாரு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த விஷயத்தை பண்ண போறாங்க. ஆனா விஜய் இப்போதைக்கு எங்க இருக்கார் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பசுபதி நினைக்கிறான். ஏன்னா பசுபதியை பொறுத்த வரைக்கும் விஜய் வெளியே இருக்கிறது அவனுக்கு டேஞ்சர் அப்படின்னு சொல்லி தெரியுது. ஏன்னா எப்ப வேணா நினைச்சா இவன் வந்து என்ன வேணா பண்ண முடியும். ஸோ அதனால இவன் வெளியில இருக்கிறது நமக்கு வந்து ரொம்பவே டேஞ்சரான விஷயம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இவனை எப்படியாவது உள்ள தள்ளுறதுக்கான வேலையை பார்க்கணும். இவன் எவ்வளோ நாள் வெளியே இருக்கானோ அது நமக்கு தான் டேஞ்சர், நமக்கு தான் ஆபத்து. ஏன்னா இவன் எப்போ என்ன செய்வான் அப்படின்றது நமக்கே தெரியாது. ஸோ அதனால நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அலர்ட்டாக இருக்கான். ஸோ என்னதான் அலர்ட்டாக இருந்தாலும் இந்த பிரச்சனை இதோட முடிய வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த பிரச்சனை இப்போ வரைக்கும் முடிய வராது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக சொல்லலாங்க, இந்த விஷயத்தினால இன்னும் மேலும் பல பிரச்சனைகள் வரதான் போகுதே தவிர அது வந்து புதுசாக மாறப்போகிறது ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால இதுக்கப்புறம் இவங்க எதை பற்றியுமே கவலைப்படாமல் பசுபதியை எப்படி வந்து முடிச்சு வைக்கிறது? ஏன்னா பசுபதியோட ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுது. அவனால் எவ்வளோ தூரத்துக்கு இவங்களுக்கு வந்து டார்ச்சர் கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு டார்ச்சரை கொடுத்துக்கிட்டே இருக்கான். இவங்களும் பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிட்டே இருக்காங்க, திருப்பி அடிக்கிறதே கிடையாது. இவங்க எப்போ திருப்பி அடிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ தான் அவனுக்கு வந்து பயம் வரும். ஏன்னா இவங்க வந்து திருப்பி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பயவுல பயந்து தான் போய் கிடக்குது. ஏன்னா முதல் முறையே பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆபத்து வருது அப்படின்னு சொல்லும் போதே அவன் வந்து பயந்துட்டான். ரைட்டு, நமக்கு பெரிய சிக்கல் ஒன்று வருது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயப்பட போய் தான் இப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா அவன் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த விஷயம் வந்து நம்ம விஜய்க்கு தெரிய வந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா விஜய் அடுத்து பண்ண வேண்டிய நிறையா விஷயங்கள் இருக்குது, முக்கியமான விஷயம் இது மட்டும் அப்படின்னு சொல்லிட முடியாது. இன்னும் விஜய் நிறையா விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம விஜய் அடுத்து என்ன பண்ண போறாரு? ஏன்னா விஜய் கையில் தான் இப்போ ஒட்டுமொத்தமாக குடும்பத்தோட வாழ்க்கை மட்டும் கிடையாது, அவரோட பிரச்சனை மட்டும் கிடையாது, வெண்ணிலாவோட உயிரும் அவர் கையில் தான் இருக்குது, விஜய் கையில் தான் இருக்குது. ஸோ விஜய் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா விஜய் இறங்குனா மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும். விஜய் இதுக்கப்புறம் ஒழியக்கூடாது. விஜய் இதுக்கப்புறம் ஒளிஞ்சார் அப்படின்னா அது வந்து யாருக்கு சாதகமாக போயிடும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா யோசிக்கவே வேணாம், பசுபதிக்கு தான் அது வந்து சாதகமாக போயிடும். ஸோ இதுக்கப்புறமும் விஜய் அமைதியாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக ஒரு சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. நிச்சயமாக அதை நம்ம விஜய் செய்வார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கூடிய சீக்கிரமே இனி விஜய் செய்ய போகிற சம்பவம் பெரிய சம்பவமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதுக்கிடையில விஜய்க்கும் பல சிக்கல்கள் வரப்போகுது. ஏன்னா இப்போ அம்மா போட்டிருக்குது நம்ம விஜய்க்கும், இப்போ காவேரி கிட்ட இருந்து நம்ம விஜய்க்கும் வந்துருச்சு. விஜய் வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாம, ஏன்னா விஜய்க்கும் இப்போ ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், காவேரிக்கும் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். ஸோ எல்லாருக்குமே கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் சங்கடம் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருந்தும் நம்ம விஜய் எப்படியாவது இந்த விஷயத்துல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைச்சார் அப்படின்னா ரெண்டு பேரும் குணமாகனா மட்டும்தான் உண்டு. இப்போ விஜயை வந்து காவேரி பார்த்துக்கிடுவாங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா காவேரியை விஜய் பார்த்துக்கிட்டு இருந்தாரு, இப்போ விஜயை காவேரி பார்த்துக்க போகிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது, நான் நல்லபடியாக அவங்கள பார்த்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி விஜய் பக்கத்திலே இருந்து அவங்களால எவ்வளோ தூரத்துக்கு கேர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு கேர் பண்ணி நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. ஸோ இது உங்கள் ரெண்டு பேரோட இந்த ஒற்றுமை தாங்க பசுபதிக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்குது. என்னடா இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாலும் இவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்களே அப்படின்றது தான் அவனால் ரொம்ப எரிச்சலை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அவனுக்கு எரிச்சலை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே அவங்க இன்னும் ஒற்றுமையாக இருக்கணும், இன்னும் க்ளோஸாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா பசுபதியை மட்டும் சும்மா விடக்கூடாது எக்காரணத்தை கொண்டும். இந்த ஒரு முறை மட்டும் அவனை விட்டுட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அது அவங்களுக்கு தான் டேஞ்சர். ஏன்னா அடுத்தவன் சும்மா இருக்க மாட்டான், அடுத்தவனால் என்னெல்லாம் தொல்லை கொடுக்க முடியுமோ அதெல்லாம் தொல்லை கொடுக்க தான் செய்வான். அண்ட் பிரச்சனை பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ இது எல்லாத்துக்கும் முடிவுரை அப்படின்னு சொல்லி ஒன்று எழுதணும் அப்படின்னா அது நம்ம விஜய் கையில் தான் இருக்குது. விஜய் என்ன முடிவெடுக்க போகிறாரு? ஸோ ஏதாவது முடிவெடுத்தார் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ விஜய் கிட்ட தான் இப்போ வந்து பொறுப்பு நிற்குது. விஜய் சூப்பராக ஒரு சம்பவம் செய்வார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.